Hi friends, நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு தானே பார்க்குறீங்க. நாங்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து திருவனந்தபுரத்தில் இருக்கிற ஸ்டேடியத்துக்கு தாங்க வந்திருந்தோம். இது வந்து பல நாட்கள் ஆச்சு. ஏன் இன்றைக்கி இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது கிரிக்கெட் பார்க்குறதுக்கு எதுவுமே நாங்கள் வரல.
கூட்டத்துல எங்கடா பார்க்கு?
2020 மேட்ச் நடந்துச்சு, அது பார்க்குறதுக்கு நாங்கள் வரல. இது எதுக்காக வந்திருக்கிறோன்னா, ரீசெண்டாக நடந்த விஜய் அண்ணாவுடைய அந்த ஷூட்டிங்கை பார்க்குறதுக்கு தான் நாங்கள் வந்திருந்தோம். எல்லாம் ஏகப்பட்ட பைக்கு, ஏகப்பட்ட காரு, ஏகப்பட்ட மக்கள் வந்திருந்தாங்க. உண்மையிலே பார்க்குறதுக்கு ஐயோ இவர் எப்படிப்பட்ட மனுஷர் அப்படின்னு சொல்கிறதுக்கு மாதிரி தான் இருந்தது. இவர் வேறு லெவல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்றைக்கி நான் இந்த வீடியோ எதற்கு அப்லோட் பண்ணுறேன்னா, அவருக்கு இன்றைக்கி பிறந்த நாள் ஜூன் 22. அந்த பிறந்த நாளை முன்னிட்டு தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மைண்டில் நினச்சிருந்தேன். Happy birthday Vijay அண்ணா. நாங்கள் இன்றைக்கி அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருந்தோம். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அவரை வந்து பார்க்குறதுக்கு தான் நாங்கள் வந்திருந்தோம். உள்ளாடி போகிறதுக்கும் விஜய் ரசிகர் மன்றத்துலேருந்து அலோவ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு 5 o'clock டைமுக்கு வந்து அவர் வந்து உங்கள் எல்லார்ட்டையும் வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
உன மூஞ்ச பிடிச்சலாம் நீ தான் என்ன யூடியூப்ல ட்ரெண்டு.
நாங்கள் உள்ளே என்ட்ராகி போகும்போது ஒரே சத்தமாக தான் இருந்துச்சு, விஜய் அண்ணா விஜய் அண்ணா அப்படின்னு.
ஆமா.
நாங்கள் பார்க்கும்போது இவ்வளவு ரசிகரை வச்சுருக்குறாங்க, இவர் வேறு லெவல் அப்படின்னு சொல்லி தான் தோணுச்சு. எல்லாருமே அவருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர் வாரதுக்கும் வண்டியை ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த வண்டிக்காக நாங்கள் வண்டியில் அவர் எப்படா வந்து அவரோட ஃபேஸை காட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக நாங்கள் பார்த்துட்டு நின்னோம். அப்போ தான் இன்னொரு பக்கத்தில் ஒரு டீம் வந்து ஒரு செண்டை மேளத்தை வச்சு பட்டையை கிளப்பிட்டாங்க. ஒரு செமையான ஒரு ஃபன் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கத்து கீழே மட்டும்தான் இவ்வளோ க்ரௌட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லைங்க, ஸ்டேடியத்துக்கு மேலே, ஸ்டேடியத்துக்கு உள்ளாடி ஏகப்பட்ட இடங்கள்ல எல்லாத்துலேயுமே க்ரௌடு ஜாஸ்தியாக தான் இருந்தது. ஏன்னா இவங்க வந்து விஜய் அண்ணா வந்து இதில் பேசினதுக்கப்புறம் ஸ்டேடியத்துக்கு உள்ளாடி அலோவ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். இங்கே செண்டை மேளம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பசங்க எல்லாம் அது ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு பக்காவாக பார்க்குறதுக்கே வேறு லெவல் அப்படின்னு சொல்லலாம். இவர் 2026 நடக்க போகிற தேர்தல் நிற்க போகிறா அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளோ திரளான கூட்டம் இருக்கும்போதே அவர் வந்து கண்டிப்பாக முதலமைச்சர் ஆயிடுவான்னு தான் மனசு சொல்லிகிட்டே இருந்துச்சு. கண்டிப்பாக ஆகணும். அந்த பிறந்த நாளாட்டு நான் இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறேன், கண்டிப்பாக அவர் வந்து முதலமைச்சர் ஆவார். மக்கள் மத்தியில் ஒரு பெரிய நடிகர்னு சொல்லலாம். எந்த நடிகர்மார்களுக்கும் கிடைக்காத ஒரு நல்ல ஒரு வரவேற்பு அவருக்கு இருந்தது. வேறு லெவல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வெயிட் பண்ணுங்கள், அவங்க வருவாங்க. வர்றது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போது நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கிறேன்னா, அங்கே பார்க்குறதுக்கு எவ்வளவு க்ரௌடு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் வெளியில் உள்ள வீடியோ மட்டும் தான் காட்டிகிட்டு இருந்தேன். இப்போ தான் ஸ்டேடியத்துக்குள்ளாடி நான் வந்து வீடியோ திருப்பி இருக்கிறேன், நீங்கள் பாருங்கள்.
ஒரே சத்தம் தாங்க, விஜய் அண்ணா விஜய் அண்ணா விஜய் அண்ணான்னு. அவ்வளோ உசுராக எல்லாம் பசங்களும் இருக்கிறாங்க. அவர் வண்டியில் ஏற ஆரம்பிச்சிட்டாரு. அதுதான் மொபைலை தூக்கி வச்சுட்டு எல்லாருமே வீடியோ எடுக்கிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ஒருக்கா வண்டி மூவ் ஆகிச்சு. அதுக்கப்புறம் என்ன சுச்சுவேஷன் தெரில, கொஞ்சம் லேட் ஆகிட்டு ஃபைனலாக அவர் வந்து வண்டியில் ஏறி நெஞ்சில் குடியிருக்குன்னு சொல்லவும் செம்ம சத்தங்க. கையை காட்டிகிட்டு இருந்து நெஞ்சில் குடியிருக்கும் என் அருமை மக்களே அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஏகப்பட்ட சத்தம். என்னடா அவர் பேசுகிறத கேட்க விடுங்கடா அப்படின்னு சொன்னால் யாரும் கேட்க போகிறா, விஜய் அண்ணா விஜய் அண்ணா விஜய் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு உசுரை தான் விட்டாங்கங்க. உண்மையில் சொல்லப்போனால் இவர் பெரிய தலைவருங்க, இவர் வேறு லெவல் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிறந்த நாளாட்டு அவருக்கு நான் திரும்பவும் மறுபடியும் ஒரு பர்த்டே விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். இவர் நல்லா நீடி ஆயுஸ் வாழணும், மக்களுக்காக வாழ்ந்து மக்களுக்காகவே நல்ல உதவிகளை இவர் அடுத்த எலெக்ஷன் நின்று ஜெயிச்சாச்சுன்னா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை நான் வேண்டிக்கிறேன். நிச்சயமாக கடவுள் இவரை நல்லா ஆசீர்வதிப்பாருங்க. ஃபைனலாக எங்களுக்கு வந்து ஸ்டேடியத்துக்குள்ளாடி மொபைல் ஃபோன் கொண்டு போகிறதுக்கு அலோவ் பண்ணல. நாங்கள் வெளியில் மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு மொபைல் ஃபோன் எல்லாத்தையுமே நாங்கள் வண்டியில் தான் வச்சுட்டு போயிருந்தோம். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வீடியோவில் இதே மாதிரி எனக்கு டேக் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.